சர்வதேச மனித உரிமைகள் தினத்தையொட்டி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 11 மணியளவில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இளையோர்களை ஒன்றிணைத்து விழிப்புணர்வு ஊர்வலம் இடம்பெற்றுள்ளது. மன்னார் பஜார் பகுதியில் இருந்து குறித்த ஊர்வலம் ஆரம்பமாகியது. இளையோர்களின் உரிமைகளை வென்றெடுக்கும் வகையில் குரல் கொடுக்கும் முகமாக குறித்த ஊர்வலம் இடம்பெற்றுள்ளது. மன்னார் பஜார் பகுதியில் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மேற்கத்திய இசைவாத்தியம் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு கவனஈர்ப்பு ஊர்வலம் இடம்பெற்றது. மன்னார் பஜார் பகுதியில் இருந்து குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் ஆரம்பமாகி மன்னார் போலீஸ் நிலைய வீதியின் ஊடாகச் சென்று மீண்டும் மன்னார் பஸ் நிலையத்தை வந்தடைந்தது. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான நிறுவனத்தின் தலைவர் ஜான்சன் பிகிராடோ தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், இளைஞர் யுவதிகள் என பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்த மனித உரிமை தினத்தில் எங்களுடைய உரிமைகள், மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காக இளையோர்களாகிய நாங்கள் கூட்டாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் இங்கு பாதிக்கப்பட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் எங்களுடைய சிவில் சமூகங்கள் மற்றும் இளையோர்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு சர்வதேச மனித உரிமை தினத்தில் இன்றைக்கு நாங்கள் இந்த கவனஈர்ப்பு மேற்கத்திய இசையினூடாக எங்களுடைய செய்தியினை பரந்துபட்ட ரீதியாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் மன்னார் சுற்றுவட்டத்திலிருந்து அப்படியே பவனியாக எங்களுடைய டவர் அடி சென்று டவர் அடியிலிருந்து போஸ்ட் ஆபீஸ் ஊடாக மீண்டும் எங்களுடைய தலைமன்னார் வீதிக்கு ஊடாக வந்து மீண்டும் மன்னார் சுற்று வட்டாரத்தில் நாங்கள் இந்த நிகழ்வினை நிறைவு செய்கின்றோம். எங்களுடைய நோக்கம் பல்வேறு அடிமைத்தனத்தில் மனித உரிமைகளின் அவல நிலையை நாங்கள் இந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான குரலாக ஓங்கி ஒலிக்கும் செய்தியாக நாங்கள் இந்த இடத்தில் இந்த அரசுக்கும் கடந்த காலங்களில் எங்களை ஆட்டி படைத்த அல்லது எங்களுக்கு அநீதியாக செய்யப்பட்ட அரசுக்கும் ஒரு செய்தியை சொல்வதற்காகவும் சர்வதேசத்தினுடைய குரலை திரும்பி பார்ப்பதற்காக எங்களுடைய குரலை உயர்த்தி நாங்கள் இந்த இடத்திலே நீதி கோரி நாங்கள் இந்த செய்தியை இன்று நாங்கள் இளையோர்கள் சேர்ந்து இந்த செய்தியை சொல்லியிருக்கின்றோம். நன்றி.